கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த நெகமம் கொண்டே கவுண்டன்பாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் தனியாருக்கு சொந்தமான தென்னை நார் தொழிற்சாலையில்தான் இந்த பயங்கர சம்பவம் நடந்துள்ளது. இங்கு பீகாரை சேர்ந்த 25 பேர் தங்கள் குடும்பத்துடன் தங்கி வேலை பார்த்து வருகிறார்கள். டும்குன் என்ற தொழிலாளி மனைவி, 2 வயது மகள் மற்றும் 8 மாத பெண் குழந்தையுடன் தங்கி வேலை பார்த்து வந்தார். வியாழக்கிழமை மாலை கணவன் மனைவி 2 பேரும் 8 மாத குழந்தை சரிதாவை வீட்டில் தூங்க வைத்துவிட்டு வேலைக்கு சென்று விட்டனர். இரவு திரும்பி வந்து பார்த்தபோது அந்த பிஞ்சு குழந்தையின் உடல் முழுவதும் ரத்தம் தோய்ந்த நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் பதற்றத்துடன் குழந்தையை பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் சில நொடிகளிலேயே அந்த பிஞ்சு குழந்தை இறந்துவிட்டது. வேலைக்கு செல்லும் போது நலமாக தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை திடீரென இரத்த வெள்ளத்தில் இறந்ததால் நெகமம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. விரைந்து வந்து விசாரணையை முன்னெடுத்த காவல்துறையினர் குழந்தையின் சடலத்தை பிணக்கூராய்வுக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். குழந்தையின் பெற்றோர் வேலை பார்த்து வரும் தென்னை நார் தொழிற்சாலை குடியிருப்பு பகுதியில் நடத்தப்பட்ட விசாரணையில் அங்கு தங்கியிருந்த பீகாரை சேர்ந்த சஞ்சித் என்ற இளைஞரை மட்டும் காணவில்லை. இதையடுத்து அவன் மீது சந்தேகம் எழுந்ததால் போலீசார் அவனை தீவிரமாக தேடத் தொடங்கினர். பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் பதுங்கியிருந்த சஞ்சித்தை காவல்துறையினர் சுற்றி வளைத்தனர். சஞ்சித்திடம் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. செல்போனில் ஆபாச படங்களை பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்த சஞ்சித் ஒரு சைக்கோ மனநிலை கொண்டவன். சம்பவத்தன்று இரவு வீட்டில் தனியாக தூங்கிக் கொண்டிருந்த 8 மாத பெண் குழந்தையை தூக்கிச் சென்று பாலியல் பலாத்கார முயற்சியில் ஈடுபட்டுள்ளான். குழந்தை அழுததால் எங்கே கையும் களவுமாக மாட்டிக் கொள்வோமோ என்று பயந்து குழந்தையின் இரு கால்களையும் பிடித்து சுழற்றி தரையில் அடித்துள்ளான் அந்த கொடூரன். இதில் மயங்கிய அந்த பச்சிளம் குழந்தை தலையில் ஏற்பட்ட பலத்த காயத்துடன் உயிருக்கு போராடியுள்ளது. அந்த குழந்தையை மறுபடியும் வீட்டிற்கு தூக்கி வந்து படுக்கையில் கிடத்திவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். பொள்ளாச்சியிலிருந்து கோவைக்கு பேருந்தில் சென்று அங்கிருந்து பீகாருக்கு தப்பிச் செல்லும் திட்டத்துடன் பதுங்கியிருந்த போது சிக்கியதாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளான் கொடூரன் சஞ்சித்.
பச்சிளம் குழந்தை என்றும் பாராமல் கொடூரமாக நடந்து கொண்ட அவனை கைது செய்த காவல்துறையினர் கொடூரன் சஞ்சித் இதுபோல வேறு ஏதாவது குழந்தைகளிடம் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறானா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. பெற்றோர் தங்கள் பச்சிளம் பெண் குழந்தைகளை பாதுகாப்பின்றி தனியாக விட்டுச் செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் வேலை தேடி வந்து தங்கியுள்ள வட மாநில இளைஞர்களின் குற்ற பின்னணி குறித்து விரிவாக விசாரிக்க வேண்டியது மாவட்ட காவல்துறையின் கடமை என்பதை சற்றே அழுத்தமாக உணர்த்தியுள்ளது இந்த கொடூர சம்பவம்.